How do I know I have taqwa? You know if you have taqwa or not when you're conscious of the rules and regulations of Allah. If you made a mistake or you sinned, it hurts you. It makes you regret. It's a sign of taqwa. You have to repent, sign of taqwa. That's why Allah says, Sari'u ila maghfirah min rabbikum. Make haste towards forgiveness. You committed a sin, quickly repent. Don't delay. Quickly repent. When an obligation is upon you and you fulfill it, that is a sign of taqwa. When I can't wait to pray and I'm so excited, I want to do the good deed, it's a sign of piety. And I want to tell you, Allah does not just accept anyone and everyone to do good deeds. He chooses you. How does He choose you? By putting it into your heart. Let me go and pray. Let me do this good deed. Otherwise we could say, you know what, I'm so tired. I was at school all day. I went to varsity all day. I was at work all day. And you know what, I need to sleep. Let me just quickly shower, eat, and go and sleep. What about prayer? It didn't even feature in your equation. That was Allah rejecting you because you rejected Him.
தக்வா நமக்கு இருக்குதா இல்லையா? இஸ்லாத்தினுடைய பெரிய அஸ்திவாரம் தக்வா, இறை அச்சம். அந்த தக்வா அப்படிங்கிறது நமக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறதுக்கு என்ன அளவுகோல், எப்படி கண்டுபிடிக்கிறது? எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, சில அறிகுறிகளை வச்சு, சில அளவுகோலை வச்சு கண்டுபிடிக்கலாம். என்ன மாதிரி அப்படின்னா, நம்ம ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டோம், அல்லாஹ்வுக்கு பிடிக்காத ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிறத தெரியணும்னாலே அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், ஹலால் ஹராம் லிஸ்ட் இருக்கு இல்லையா, அதை நம்ம எப்படி தெரிஞ்சுதான் வச்சிருப்போம். அப்போ அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், ஹலால் ஹராம் லிஸ்ட் தெரிஞ்சு அதை மீறி நம்ம ஏதோ ஒரு இடத்துல செயல்பட்டுட்டோம், புறம் பேசிட்டோம், பொய் சொல்லிட்டோம், அவதூறு பேசிட்டோம், இன்னும் பல பெரிய பாவங்கள் இருக்குது, ஏதோ ஒரு தவறை நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னா மனசு உறுத்தணும். அதுதான் இறையச்சத்துடைய அடையாளம். பார்த்துக்கலாம், என்ன இப்ப எவனும் செய்யாததையா நான் செஞ்சுட்டேன் அப்படிங்கிற நினப்பு வந்துருச்சு அப்படின்னா அந்த உள்ளம் இறையச்சத்துக்கான உள்ளமாக இருக்க வாய்ப்பில்லை. நம்ம ஏதோ ஒண்ணு செய்யும் போது, ஒரு தவறை நோக்கி நம்ம நகர்ந்துரும் போது நம்முடைய உள்ளம் வலிக்கணும். ஐயோ இப்படி நம்ம தப்பு பண்ணிட்டோமே அப்படின்ட்டு அதை நினைச்சு உடனே வருத்தப்படணும். இனி நம்ம இப்படி தப்பு பண்ணக்கூடாது, அதுல ஸ்ட்ராங்கா இருக்கணும். தப்பு பண்ணிட்டு தப்பு பண்ணிட்டு மன்னிப்பு கேட்கறதுங்கிறதுக்கு அல்லாஹ் என்ன மாதிரி ஃபிக்ஸ் பண்ணுவாங்கிறது அவனுடைய புறத்திலிருந்து வரக்கூடியது. தப்பு பண்ணிட்டோம், வலிக்குது, உடனே வருத்தப்படுறோம். இதெல்லாம் இருந்துச்சுன்னா அது தக்வா நிறைந்த தக்வா இந்த உள்ளத்துல இருக்குதுப்பா, இரையச்சம்னு ஒண்ணு இந்த உள்ளத்துல இருக்குது அப்படிங்கிறதுக்கான அடையாளமாக நம்ம எடுத்துக்கலாம். இன்னும் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, அல்லாஹ் என்ன சொல்றான், நமக்கு என்ன சொல்லி தர்றான் அப்படின்னா, நம்ம எவ்வளவு பாவங்கள் செய்தாலும் நாம் அல்லாஹ்வின் பக்கம் திரும்பி விட்டால் அல்லாஹ் நம்மை மன்னிப்பதாக நமக்கு வாக்கு தர்றான். உடனடியாக நீ வருத்தப்பட்டு பாவ மன்னிப்பு தேடி அல்லாஹ்வின் பக்கம் மீண்டு விட்டால், அல்லாஹ்வின் பக்கம் மீண்டு விட்டால் திரும்ப அந்த பாவத்தை செய்ய மாட்டோம்னு அர்த்தம், டிஃபால்ட். சில பேர் இதை வந்து எவ்வளவு பாவம் வேணாலும் பண்ணிட்டு பண்ணிட்டு நம்ம மன்னிப்பு கேட்டுக்கிறலாம், கருணை கோட்டால உள்ள போயிடலாம் அப்படின்னு ஒரு தவறான புரிதல்ல இருக்கிறாங்க. அல்லாஹ் மன்னிப்பவன், அல்லாஹ் அந்த உள்ளத்தை பாதுகாக்கணும் நாடிட்டான் அப்படின்னா அது பிறகு அந்த தவறே செய்யாமல் இறைவன் பாதுகாப்பான். அப்போ உடனடியாக வருத்தப்பட்டு நம்ம சுஜூதுல டிலே இல்லாம, தாமதம் இல்லாம நம்ம இறைவனை அணுகுகிற போது இறைவன் நம்மை மன்னிக்கிறான். அது தக்வா நிறைந்த உள்ளமாக இருக்குது. தக்வாவினுடைய மிக முக்கியமான அடையாளம் என்ன தெரியுமா? நம்ம நிறைய நற்காரியங்கள் செய்வோம். அல்லாஹ் நற்காரியங்கள் செய்யக்கூடிய விதையை உங்களுடைய உள்ளத்துல போடுவான். அப்படி உள்ளத்துல போடும்போது அதற்கான வாய்ப்பையும் சூழலையும் அவனே உருவாக்கி தருவான். அப்படி உருவாக்கி தரும் பொழுது நீங்க உடனே தாமதப்படுத்தாமல் நற்காரியங்களை செய்வீர்கள். தக்வாவோட அடையாளம். நம்ம கிராஸ் செக் பண்ணி பாத்துக்கலாம், நம்ம தப்பு பண்றோமா இல்லையா, உடனே வருத்தப்படுறோமா இல்லையா, அதை ரியலைஸ் பண்றோமா இல்லையா, ஆமா நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு. தப்பு பண்றதையும் பண்ணிட்டு நான் யார் தெரியுமில்லங்கிற திமிர் பேச்சு பேசிட்டு இருக்கிறோமா, இல்ல அல்லாஹ்விடம் மன்றாடி உடனே வந்து பாவ மன்னிப்பு கேட்டு அதுல இருந்து மீள்வதற்கு அல்லாஹ்வின் பக்கம் திரும்புவதற்கு நம்ம முயற்சி பண்றோமா? இதை யோசிச்சு பார்த்தாலே தக்வா நம்ம கிட்ட இருக்கா இல்லையா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை தாண்டி நம்ம செய்யக்கூடிய அமல்கள், அல்லாஹ் நம்ம காதுக்கு சில செய்தி கொண்டு வருவான், கண்ணுக்கு சில செய்தி கொண்டு வருவான், உதவி செய்யக்கூடிய உதவி கேட்கக்கூடியவர்களுடைய சூழ்நிலையை எடுத்து வைப்பான். அப்ப அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய உடனே ஒரு நற்காரியத்தை செய்யக்கூடிய தாமதப்படுத்தாமல் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குதா, அதை நீ உடனே செஞ்சியா, அதை நம்ம செஞ்சோமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா அது தக்வா. அல்லாஹ் அந்த வாய்ப்பை உங்களுடைய உள்ளத்தில் போடுவான். அப்படியான விஷயத்தை உருவாக்குறதுக்கு தக்வாவினுடைய மிக முக்கியமான அடையாளம் என்ன தெரியுமா? நம்ம நிறைய நற்காரியங்கள் செய்வோம். அல்லாஹ் நற்காரியங்கள் செய்யக்கூடிய விதையை உங்களுடைய உள்ளத்துல போடுவான். அப்படி உள்ளத்துல போடும்போது அதற்கான வாய்ப்பையும் சூழலையும் அவனே உருவாக்கி தருவான். அப்படி உருவாக்கி தரும் பொழுது நீங்க உடனே தாமதப்படுத்தாமல் நற்காரியங்களை செய்வீர்கள். தக்வாவோட அடையாளம். நம்ம கிராஸ் செக் பண்ணி பாத்துக்கலாம், நம்ம தப்பு பண்றோமா இல்லையா, உடனே வருத்தப்படுறோமா இல்லையா, அதை ரியலைஸ் பண்றோமா இல்லையா, ஆமா நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு. தப்பு பண்றதையும் பண்ணிட்டு நான் யார் தெரியுமில்லங்கிற திமிர் பேச்சு பேசிட்டு இருக்கிறோமா, இல்ல அல்லாஹ்விடம் மன்றாடி உடனே வந்து பாவ மன்னிப்பு கேட்டு அதுல இருந்து மீள்வதற்கு அல்லாஹ்வின் பக்கம் திரும்புவதற்கு நம்ம முயற்சி பண்றோமா? இதை யோசிச்சு பார்த்தாலே தக்வா நம்ம கிட்ட இருக்கா இல்லையா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை தாண்டி நம்ம செய்யக்கூடிய அமல்கள், அல்லாஹ் நம்ம காதுக்கு சில செய்தி கொண்டு வருவான், கண்ணுக்கு சில செய்தி கொண்டு வருவான், உதவி செய்யக்கூடிய உதவி கேட்கக்கூடியவர்களுடைய சூழ்நிலையை எடுத்து வைப்பான். அப்போ எனக்கு வேலை இருக்குது, எனக்கு பிசினஸ் இருக்குது, நான் சம்பாதிக்கணும், என்னுடைய ரொட்டீன் ஷெட்யூல் இருக்குது, இப்படி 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 இப்படியான விஷயங்கள்லாம் என்னை சுத்தி இருக்குது அப்படிங்கறதுல முன்னுரிமை கொடுத்துட்டு அல்லாஹ்வை நம்ம புறக்கணிச்சோம் அப்படின்னா அல்லாஹ் நம்மளை புறக்கணிச்சிருவான். அல்லாஹ் நம்மளை புறக்கணிச்சிட்டா அப்படின்னா தக்வா என்ற ஒன்று நம் உள்ளத்தில் இருக்காது, இரையச்சம் ஒன்று என்ற நம் உள்ளத்துல இருக்காது. நம்ம தொடர்ந்து தப்பு செஞ்சுக்கிட்டே இருப்போம். எந்த ஒரு இடத்துலயுமே அந்த தப்புல இருந்து நாம் வெளிவரக்கூடியவர்களாக இருக்க மாட்டோம். எந்த ஒரு இடத்துலயுமே அந்த தப்புல இருந்து நம்ம பாதுகாத்து கொண்டவர்களாக இருக்க மாட்டோம். தொடர்ந்து அந்த தப்பு நடந்துகிட்டே இருக்கும். ஆணவமும் திமிரும் பொறாமையும் அகங்காரமும் இப்லீஸை கட்டி பிடிச்சு கொண்டு வாழ்ந்துகிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதான். அந்த உள்ளத்தில் தக்குவா இருக்காது, அந்த உள்ளத்தில் இரையச்சம் இருக்காது. இறைவன் நாடினால் தான். நீங்க அல்லாஹ்வை புறக்கணிச்சீங்கன்னா அல்லாஹ் உங்களை புறக்கணிச்சுட்டு போயிட்டே இருப்பான். அப்போ ஒவ்வொரு வக்திலையும் நம்ம அல்லாஹ் கிட்ட கேட்கக்கூடிய ஒன்று, யா அல்லாஹ் அப்படியான சூழ்நிலையை எங்களுக்கு உருவாக்கிறாத. எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் அல்லாஹ்வை நோக்கி நகருங்கள். எவ்வளவு பிரச்சனையாக இருந்தாலும் அல்லாஹ்வை நோக்கி நகருங்கள். எவ்வளவு சிக்கலாக இருந்தாலும் அல்லாஹ்வை நோக்கி நகருங்கள். மிகப்பெரிய அவமானம் நடக்குதா, அல்லாஹ்வை நோக்கி நகருங்கள். மிகப்பெரிய கேவலம் உங்களை சூழ்ந்திருக்கிறதா, அல்லாஹ்வை நோக்கி நகருங்கள். வாழ்க்கையில ஒண்ணுமே செயல்பட முடியாத மாதிரி ஒரு சோதனை வந்து நிக்குதா, அல்லாஹ்வை நோக்கி நகருங்கள். உடல் நலம் நோயால் பாதிக்கப்பட்டு கிடக்கிறதா, அல்லாஹ்வை நோக்கி நகருங்கள். மரணம் உட்பட என்ன நிகழ்ந்தாலும் சரி நம்மை சுற்றி அல்லாஹ்வை நோக்கி நகருங்கள். நீங்க அல்லாஹ்வை புறக்கணிக்கலைன்னா அல்லாஹ் உங்களை புறக்கணிக்க மாட்டான். அவனுடைய உதவியை நிச்சயமாக இறக்கி தருவான். அப்படி நம்பக்கூடிய உள்ளம் தக்வா நிறைந்த உள்ளம். சோதனையிலையும் கஷ்டத்திலையும் அவமானத்திலையும் அசிங்கத்திலையும் புறக்கணிப்புலையும் வேதனையிலையும் இப்படி நடந்துருச்சேங்கிற ஆதங்கத்திலையும் நீங்க சைத்தானோட கூட்டணி போட்டீங்கன்னா, அல்லாஹ்வை புறக்கணிச்சீங்கன்னா உங்களால அதுல இருந்து வெளியே வர முடியாது. நீங்க அதிலேயே உழண்டுகிட்டு இருக்க வேண்டியதான். எவன் ஒருவன் சோதனையின் போது கஷ்டத்தின் போது அல்லாஹ்வை நெருங்குகிறானோ அவன் முஸ்லீம், முஹ்மீன். அந்த உள்ளம் இரையச்சம் நிறைந்த உள்ளம், அந்த அவன் எப்படி பாதுகாக்கப்பட்டுருவான். யார் ஒருத்தவங்க சோதனையின் போது கஷ்டத்தின் போது அப்படியே ஆப்போசிட் டைரக்ஷன்ல போய் சைத்தானோட கூட்டணி போட்டு தவறான வழிகள்ல முடிவெடுக்கிறாங்களோ ஒண்ணுமே செய்ய முடியாது. உங்களை பாதுகாப்பதற்கு இந்த உலகத்துல எந்த வாய்ப்புமே இல்லை. அந்த உள்ளம் இரையச்சத்தால் நிறைந்த உள்ளமாக இருக்காது. அப்போ தக்வா அப்படிங்கிறதுக்கான அடையாளம் என்னென்ன அடையாளங்கள் இருக்குதா, நீங்க அதை ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்பா அடையாளம் இருக்குப்பா, நம்மளும் வந்து தக்வாதாரியா தான் இருக்கிறோம், இதை டெவலப் பண்ணிக்கிறணும், இதை விட்டுறக்கூடாது அப்படின்ற வைராக்கியம் இருக்கணும்.
சோதனைகளின் போதுதானே யார் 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 என்கிற உண்மைத்தன்மையை தெரிஞ்சுக்கிற முடியும். இறைவன் பாதுகாக்கட்டும். நாம் எல்லோரும் தக்வாதாரிகளாக இருக்க, இறையச்சத்தோடு இருக்க, அந்த உணர்விலேயே இந்த வாழ்க்கையை இம்மையை கடந்து செல்ல வல்ல ரஹ்மான் நமக்கு அருள் செய்வானாக. இந்த ஜும்மா நாளின் இந்த பிரார்த்தனையை வல்ல ரஹ்மானிடம் ஒப்படைக்கிறோம். யா அல்லாஹ், யாரெல்லாம் இந்த காணொளியை பார்க்கிறார்களோ, யாரெல்லாம் இதை கேட்கிறார்களோ அத்தனை பேரையும் இரையச்சம் நிறைந்தவர்களாக ஆக்கி மறுமையில் உயர்ந்த சுவனத்தை அடைகிற பாக்கியத்தை நீ தருவாயாக. எங்கள் உயிரினும் மேலான உத்தம நபிகளாரினுடைய இந்த அருமையான வாக்கினை நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் கடைபிடிக்க நீ அருள் செய்வாயாக. ஆமீன், ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.